கல்யாணம் ஆகி ஒரு செவன் இயர்ஸ் ஆகுது சார். எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாம ஸ்மூத்தா தான் போயிருக்கு சார் இவங்களுக்குள்ள லைஃப். அப்பா, அம்மா, குழந்தை, ட்ரிப் போறது, இந்த மாதிரி லைஃப் நல்லா ஸ்மூத்தா போயிருக்காங்க. ஸோ இங்க பிரச்சனை எங்க ஆரம்பிச்சிருக்குன்னா, அவருடைய நடவடிக்கை சரியில்லை. கொஞ்சம் அவர் தப்பான நபர்ன்றதை எங்க அக்கா ஐடென்டிஃபை பண்ணி விலக ஆரம்பிச்சாங்க. உண்மை முழுசா தெரிஞ்சு சண்டை போட்டு அம்மா வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க சார். ஸோ வந்த வர நம்ம குழந்தை நம்ம குழந்தையும் பொண்டாட்டியும் நம்மளுக்கு இல்லாம போயிடுமே, எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லி அவங்க இங்க வந்து நிறைய டார்ச்சர் பண்ணிருக்காங்க. கத்தி எடுத்து மிரட்டுறது, என் ஒய்ஃப் எனக்கு வேணும்னு சொல்லி இங்க வந்து தகராறு பண்றது, அவங்க அப்பா அம்மாவை போட்டு டார்ச்சர் பண்றது, இந்த மாதிரி நிறைய சித்திரவதை பண்ணிருக்காங்க. பிரிஞ்சு இப்போ ஒன்றரை வருஷம் இருக்கும் சார். ஒன்றரை வருஷமா இவங்க தனித்தனியா இருக்காங்க சார். அம்மா தனியா, அப்பா தனியா இருக்காங்க. நடுவுல வந்து லீகலா இவங்க சட்டப்படி போலான்னு போறப்ப குழந்தை கிட்ட கேட்டிருக்காங்க, நீ அப்பா கிட்ட இருக்க போறியா அம்மா கிட்ட இருக்க போறியான்னு கேட்டதுக்கு குழந்தை வந்து எனக்கு அப்பா வேணும்னு சொல்லியிருக்கு. இதுக்கு ரீசன் என்னன்னா, அவங்க ஒன்னா இருந்த டைம்ல குழந்தைக்கு நல்லா நிறைய நம்பிக்கை கொடுத்து நிறைய பொருளுங்க வாங்கி கொடுத்து குழந்தைய மொத்தமா அவங்க தன் பக்கம் இழுத்து.